பிள்ளையார ஒருவர் இருக்கிறார் என் அந்தரங்க காதலன்னு ஆள வந்தா போனா போன இடம் வந்தா வந்த இடம் போய் ஒரு வாரம் ஆச்சுமா ஒரு ஆம்பளை ஒரு வாரமா வராம தான் எப்படி இருப்போம் ஒரு பொம்மை நாட்டி எப்பத்தாம ஒரு வாரம் எதிர்பார்த்து கொண்டு

புடவை கட்டி மடிப்பு எடுத்தால் உனக்கு தெரியும் மடிப்பு மொத்தம் கிடைக்குது உனக்கு மடிப்பு தான் கலையுது எனக்கு எல்லாமே கலையுது என்ன பண்றேன் ஆமாம் அவங்க அப்படின்னு சொல்லுவோம் நீ சொல்லிவிடுற குப்பி நான் யாருக்கு சொல்லுவோம் ஏன்டா அது தெரிஞ்சா உனக்கு என்ன கலையுது ஆ என்ன கலையுது என் தம்பி கலையிடும் சொல்லி அவன் சொன்னாலுக்கா மாறான் யாரும்

આડી પાડી નાંગલા પાડી વીડપો દેવીએ ઓલે ના એડપો પાંજા આલી પાંજાલી વેલી વાચા આયે પર માય વરપો પાડીએ માય તાપી બી મસાના ਬਾਣਾ ਵਾਣਾ ਨਾ ਬੇਨਾ ਸੁਲਵਾ ਗਣਾ ਕਾਟੀਲਾ ਚੇਰੀਲਾ ਤੇਲ ਤੇ ਤੇਨ ਤੇ ਇਹਨਾਂ ਤੱਕ ਨਾ ਤੱਕ

என்னடா பாருங்க வேற என்ன பெரும்போனு கெல்லானு வச்சாங்க என் பிரிவுனா தெரியுமா மோட்டர் பாய் வாழ்ந்து

நீ <laughs> அடி

அம்மா <marriages timing> hey!

இருந்து போடு வைடா சவடைடா பாடி

உனக்குங்க தேவான் நம்மள பார்த்து பார்த்து போட் அடிக்குோம் அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்கோம் ஆனா நீ வந்துகுற இடத்துல எனஞ்சி பேட் பண்ற இடம் நீ மொத்த எனஞ்சி இங்க முட்டுட்டு அங்க வந்து வாள் தூக்கி புடிடிக்க மாட்டே எங்க எனக்கி போயிடுச்சுடா அதுதான் சொல்ற நான் சாராயிது சத்த உன்ன நம்ப ஏய் நான் ஒரு கேளு கேக்குறேன் அக்கா என்னன்னா போருக்கு போنا வாளை ஆ வாளை